வணக்கம். இது தரணிவாழ் தமிழருக்கு தாயக நிலவரம் பற்றிய செய்தி தொகுப்பு. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி மற்றும் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்ட சப்ரகமுவ மாகாண முன்னாள் நெடுஞ்சாலைகள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அத்துலகுமார் ராகுபத்தவை அக்டோபர் இரண்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு எம்பிலிப்பிட்டிய நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. அதன்படி சந்தேக நபர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது சம்பந்தப்பட்ட காலகட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்ட எழுபத்தி ஏழு திட்டங்களில் பதினைந்து திட்டங்களுக்கு பணம் செலவிடப்பட்டிருந்தாலும் தொடர்புடைய திட்டங்கள் செயல்படுத்தப்படவில்லை என்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். அதன்படி அரசாங்கத்துக்கு எழுபது கோடி ரூபாய் நட்டம் ஏற்படும் வகையில் நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டு தொடர்பாக முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்ட நீதவான் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்தில் அவரது அமைச்சின் கீழ் செயல்படுத்தப்பட்ட பல திட்டங்களில் நடந்ததாக கூறப்படும் நிதி முறைகேடுகள் தொடர்பாக இவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. திசமகாராம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சந்துங்கம பிரகதி மாவத்தை பகுதியில் உள்ள கால்வாயில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. நேற்று பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை திசமகாராம போலீஸ் நிலையத்திற்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. தனிப்பட்ட தகராறு காரணமாக உயிரிழந்தவர் அவரது நண்பரினால் போத்தலொன்றில் தாக்கப்பட்டு நீரில் மூழ்கடிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவத்தில் இருபத்தி நான்கு வயதான சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் திசமகாராம போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மட்டக்களப்பு போதனா மருத்துவமனையின் இருதய சிகிச்சை பிரிவு மற்றும் புதுப்பிக்கப்பட்ட இரைப்பை மற்றும் குடல் சிகிச்சை பிரிவு மற்றும் கல்லீரல் சிகிச்சை பிரிவு ஆகியன பொதுமக்களின் பாவனைக்காக வழங்கப்பட உள்ளன. கிழக்கு மாகாண மக்களுக்கு உகந்த சுகாதார சேவைகளை வழங்குவதற்காக மருத்துவமனையின் வினைத்திறன் பெரிதும் மேம்படுத்தப்படும் என்று சுகாதார அமைச்சர் கூறுகின்றார். மட்டக்களப்பு போதனா மருத்துவமனையின் சுகாதார உட்கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்காக ரூபா முன்னூற்றி இருபத்தி நாலு மில்லியன் செலவில் கட்டப்பட்ட இருதய சத்திர சிகிச்சை பிரிவின் கட்டட திறப்பு விழா மற்றும் புதுப்பிக்கப்பட்ட இரைப்பை குடல் பிரிவு மற்றும் கல்லீரல் பிரிவு திறப்பு விழா சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிச தலைமையில் நடைபெற்றது. இருதய சிகிச்சை பிரிவு கட்டிடம் ஐந்து தளங்களை கொண்டுள்ளது. நாலாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டு சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த இருதய சிகிச்சை பிரிவு கட்டடத்தின் தரைத்தளத்தில் மருத்துவமனைகள், எக்ஸ்ரே அலகுகள் மற்றும் இசிஜி சோதனை அலகுகள் உள்ளன. அதே நேரத்தில் முதல் மாடியில் ஒரு ஹெல்த் லேப் மற்றும் ஒரு கரோனரி கேர் யூனிட் உள்ளன. இரண்டாவது மாடியில் அறுவை சிகிச்சை பிரிவு மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு உள்ளன. மூன்றாவது மற்றும் நான்காவது தளங்களில் எண்பது படுக்கைகள் கொண்ட வார்டுகள் உள்ளன. கட்டுமான பணிகளுக்கான ஆலோசனை சேவைகளை மத்திய பொறியியல் ஆலோசனை பணியகம் வழங்கி வருகின்றது. திறப்பு விழாவிற்கு பிறகு நடைபெற்ற விழாவில் உரையாற்றிய அமைச்சர், பல ஆண்டுகளுக்கு முன்பு சாதாரண வசதிகளுடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த மருத்துவமனை தற்போது மட்டக்களப்பு மாவட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, முற்றுமுழுதான கிழக்கு மாகாணத்தில் இருந்து வருகை தரும் நோயாளிகளுக்கும் சிகிச்சை அளிக்கும் ஒரு முன்னணி வைத்தியசாலையாக வளர்ந்துள்ளதாகவும் கூறினார். இரண்டாயிரத்தி ஐந்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுகளில் இந்த மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றும் பாக்கியம் தனக்கு கிடைத்ததை நினைவு கூர்ந்த அமைச்சர், மட்டக்களப்பு போதனா மருத்துவமனையின் தொடர்ச்சியான வளர்ச்சிக்கு தாம் மிகவும் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் கூறினார்.